அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, கொடுத்த கடன் திரும்பி வர வெள்ளிக்கிழமை எலுமிச்சைம்பழ சூட்சும வழிபாடு, சூட்சும ஆலய தரிசனம். இந்த ஆடியோவை முழு நம்பிக்கையோடு கேட்டு முழு நம்பிக்கையோடு செய்தால் கொடுத்த கடன் திரும்பி வரும். அதற்குண்டான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் ஏற்படும். அன்பான சிவபக்தர்களே, ஒரு அளவிற்கு மேல் யாரிடமாவது நீங்கள் இறங்கி போனால், ஒரு அளவிற்கு மேல் யாரிடமாவது நீங்கள் இறங்கி போனால் உங்கள் மதிப்பை நீங்களே இழக்கின்றீர்கள் என்று அர்த்தம். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து தெரிந்து நடந்து கொள்ளுங்கள். கொடுத்த கடன் திரும்பி வருது. நம்ம சொந்த பந்தங்களுக்கு அல்லது நண்பர்களுக்கு கை மாத்தா கொடுத்துருக்கோம், அல்லது கடனாக கொடுத்துருக்கோம். வாங்கும்போது நல்லா அற்புதமாக இனிக்க இனிக்க பேசி வாங்குவாங்க. அந்த பணத்தை திரும்பி கேட்கும்போது தான் அவங்களால அதை தரக்கூடிய அளவுக்கு மனமும் இருக்காது. சிலருக்கு மட்டும்தான் தரக்கூடிய சூழல் இருக்காது. அதனால் பல பேர் மன உளைச்சலுக்கு ஆளாகி நம்ம கொடுத்த பணம் வருமா வராதா அப்படிங்கிற வேதனையில் இருப்பீங்க. அவங்களுக்காக தான் இந்த பரிகாரம். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான், ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். பெருசாக எதுவும் செலவாகாது. குறைந்தபட்சம் ஒரு 50 ரூபாய் செலவாகும்னு வச்சுக்கோங்களேன். என்ன செய்யணும்? வெள்ளிக்கிழமை நாள் உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி துர்க்கையம்மன் ஆலயத்துக்கு போகணும். வீட்டிலேருந்து கிளம்பும் போதே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ படங்களுக்கு முன்பாக நின்று பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இறைவனே, இந்த ஒரு பிரார்த்தனைக்காக நான் துர்க்கையம்மன் ஆலயம் இன்று கிளம்புகின்றேன். என்னுடைய இந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேற நீங்கள் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்கிட்டு துர்க்கையம்மன் ஆலயத்துக்கு கிளம்பி போங்க. அப்படி கிளம்பி போகிற வழியில் 3 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. அந்த 3 எலுமிச்சம்பழத்தை கையில் வைத்துக்கொண்டு துர்க்கையம்மன் ஆலயம் சென்று அங்கே இருக்கக்கூடிய அம்பாள் பாதத்தில் அந்த எலுமிச்சம்பழத்தை வைத்து மனதார வணங்கிவிட்டு மீண்டும் திரும்பி வர வழியில் பிரசாதத்தோடு சேர்த்து, விபூதி பிரசாதமோ குங்கும பிரசாதமோ அந்த ஆலயத்தில் தருவாங்க. அதோடு சேர்த்து நீங்கள் கொடுத்த 3 எலுமிச்சம்பழத்தில் 2 எலுமிச்சம்பழத்தை கேட்டு வாங்கிட்டு வரணும். கண்டிப்பாக கேட்டால் தருவாங்க, சரியா? 2 எலுமிச்சம்பழத்தை கேட்டு வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வாங்க. நேராக வீட்டுக்கு தான் போகணும்னு இல்லை, நீங்கள் வேலைக்கு போகிறனால வேலைக்கு போயிட்டு நீங்கள் வீட்டுக்கு திரும்பி வரும்பொழுது அந்த 2 எலுமிச்சம்பழத்தை வீட்டுக்குள்ளே வந்த உடனே ஒரு எலுமிச்சம்பழத்தை வீட்டில் இருக்கவங்கள்ட்ட கொடுத்து அறுத்து சர்க்கரை சேர்க்காமல் பழச்சாறு தயார் செய்து வீட்டில் இருக்க எல்லாரும் கொஞ்சம் குடிச்சிருங்க. இன்னொரு எலுமிச்சம்பழத்தை அப்படியே உங்கள் வீட்டு பூஜையில் கொண்டு போய் வச்சிருங்க. அது நன்றாக காயட்டும். ஒரு 2 நாள் 3 நாள் வரைக்கும் அந்த எலுமிச்சம்பழம் அந்த பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். காய்ந்த பிறகு அதை எடுத்து அப்புறப்படுத்திடுங்க. இவ்வளவுதாங்க. இந்த சூட்சும வழிபாடு செய்தால், எலுமிச்சம்பழ சூட்சும வழிபாடு செய்தால் கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கு உண்டான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கூடி வரும்.
முழு நம்பிக்கையோடு செய்தால் நல்லது நடக்கும். அன்பு சொந்தங்களே, இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண நெருக்கடிகளும் நீங்க 48 நாள் தவத்தை மேற்கொள்ள நீங்கள் தயாரா? ரொம்ப எளிமையான ஆன்மீக பயிற்சி இது. எந்த கட்டுப்பாடும் கிடையாது. உணவு கட்டுப்பாடு, தாம்பத்திய கட்டுப்பாடு, மாதவிலக்கு கட்டுப்பாடுன்னு எந்த கட்டுப்பாடும் இல்லை. 48 நாள் தினமும் 20 நிமிட நேரம் உங்களால் செலவு பண்ண முடியும்னா இந்த ஆன்மீக தவ பயிற்சியை தெரிந்து கொண்டு தவத்தை மேற்கொள்ளுங்கள். உங்கள் பணப்பிரச்சனை விரைவில் தீரும். தனிப்பட்ட முறையில் இந்த பயிற்சி எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரத்தை தருவார்கள். மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் இணைய மார்ச் 8ஆம் தேதி மாலை 6 மணி வரை மட்டுமே நேரம் உள்ளது. அதற்குள் இந்த மகா சிவராத்திரி குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிற ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.